உதகையின் பல்வேறு இடங்களில் நெகிழி மற்றும் குப்பை கழிவுகள் மூட்டை மூட்டையாக கொட்டப்படுவதால் சுற்றுலா தலத்தின் தூய்மை என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. 67 விழுக்காடு வனப்பகுதியை கொண்ட நீலகிரி மாவட்டம் நெகிழியில்லா மாவட்டமாக அறிவிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மாவட்டத்தில் 19 வகையான நெகிழி பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அண்மை காலமாக உதகை படகு இல்லம், மான்பூங்கா சாலை, ரத்தன் டாடா சாலை உள்ளிட்ட முக்கிய சாலையோரங்களிலும் வனப்பகுதிகளிலும் மூட்டை மூட்டையாக நெகிழி குப்பைகளும் உணவு கழிவுப் பொருட்களும் வீசப்பட்டுள்ளன. குப்பை கழிவுகளில் இருக்கும் உணவுப் பொருட்களை தேடி பல்வேறு விலங்கினங்கள் வருவதும் வாடிக்கையாகியுள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் சீர்கெடுவதுடன் மனித வனவிலங்கு மோதலும் ஏற்படும் ஆபத்துள்ளதாக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உதகையில் உள்ள தங்கும் விடுதிகளில் இருந்தே இரவு நேரங்களில் குப்பை கழிவுகள் கொண்டு வந்து கொட்டப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
காட்டேஜஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, இரவு நேரங்களில் வந்து இந்த கழிவுகளெல்லாம் வந்து ஒரு மூட்டையாக எடுத்துகிட்டு போய் பல இடங்களில் போய் கொட்டுறாங்க. இந்த ரத்தன் டாட்டா ஏரியா, இந்த போட் ஹவுஸு, டியர் பார்க்கு, இந்த மாதிரி சென்சிட்டிவான ஏரியாவில் போய் கொட்டுறாங்க. இதனால் துர்நாற்றம் வீசுறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற சில அனிமல்ஸ் பார்த்திங்கன்னா குரங்காக இருக்கட்டும், காட்டெருமைகளாக இருக்கட்டும், சிறுத்தைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த கழிவுகளை வந்து சாப்பிட்றதுக்குனே வரும். இதனால் மனித மிருக மோதல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து நோய் பரவும் வாய்ப்புகளும் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு ஃப்ளையிங் ஸ்குவாடு மாதிரி போட்டு இந்த மாதிரி அப்புறப்படுத்துகிறவங்களை வந்து உடனடியாக பிடிச்சி அதை ஃபைன் பண்ணணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோம்.
இதேபோன்று கொடைக்கானலில் பெருமாள் மலை, மதிக்கெட்டான் சோலை, பியர் சோழா, வட்டக்கானல் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் உணவக கழிவுகள், நெகிழி கழிவுகள், கட்டடக் கழிவுகள் உள்ளிட்டவை கொட்டப்பட்டு வருகின்றன. இதனால் நீரோடைகளும் சதுப்பு நிலங்களும் பாதிக்கப்படுவதாக வன ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கழிவுகளை கொட்டுவோர் மீது நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.